அன்பார்ந்த காலை வணக்கம். மட்டக்களப்பிலே உலக சாதனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சோழன் உலக சாதனை புத்தகத்திலே பெயர் பதிப்பதற்காக எங்களுடைய
அனைவருக்கும் அன்பான வணக்கம். சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சி 2/10/2025 வியாழக்கிழமை அதிகாலை 4 மணி மட்டக்களப்பு வந்தாறுமூலை கலாசார மண்டபத்திலே சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தினுடைய நடுவர் குழா முன்னிலையிலே அதிதிகள் மற்றும் பார்வையாளர்கள், ஊடகவியலாளர்கள் நிறைந்திருக்கின்ற இந்த இடத்திலே ஒரு வித்தியாசமான உலக சாதனை ஒன்று இடம்பெற்று வண்ணம் இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் சொல்வோம் தலகுத்தனா நிற்கிறோம் என்று சொல்லி நாங்கள் பேசுவோம். அதிலே சிரசாசனம் என்பது மிக மிக முக்கியமான, அதே நேரம் உடல் உள சமூக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய உலக சாதனை இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. 61 வயது இளைஞன் என்று சொல்வதா, முதியோர் என்று சொல்வதா, என்ன என்று சொல்வது என்று வியக்கும் அளவிற்கு இந்த உலக சாதனை இன்று அதிகாலை 4:01 அளவிலே ஆரம்பித்திருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் 4.5 மணித்தியாலயம் இந்த சாதனை நிலைநாட்டி உலகத்திலே இதுதான் முதல் தடவை என்று சொல்லும் அளவிற்கு ஏற்கனவே செய்யப்பட்ட சாதனைகளை முறியடித்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்திலே பதிவு செய்யும் முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் குகானந்தராஜா என்கின்ற எங்களுடைய உலக சாதனை அன்பர். 61 வயது, மட்டக்களப்பு வந்தாறுமூலை கலாசார மண்டபத்திலே இந்த உலக சாதனை தற்பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பிரதேச சபையினுடைய தவிசாளர், கௌரவ உறுப்பினர்கள் இன்னும் அதிகாலையிலே இந்த உலக சாதனை நிறைவடைந்ததும் வருகை தர இருக்கின்ற அதிதிகள் முன்னிலையிலே இந்த உலக சாதனை அங்கீகரிக்கப்பட இருக்கின்றது. இது சோழன் உலக சாதனை படைக்கின்ற ஒரு முயற்சி. நன்றி, வணக்கம்.
சோழன் உலக சாதனை படைக்கும் நிகழ்வில் சிரசாசனம் மூலம் 4 மணித்தியாலம் 30 நிமிடங்கள் சிரசாசனம் மூலம் நிற்கின்ற நிகழ்விலே அதிகாலை 4:01 ஆரம்பிக்கப்பட்ட இந்த சாதனை நிகழ்வானது தற்பொழுது 6:01 கடந்து 2 மணித்தியாலங்கள் கடந்திருக்கின்றது. இன்னும் 2 மணித்தியாலங்கள் 30 நிமிடங்கள் இருக்கின்றது இந்த சாதனை நிறைவேற்றப்படுவதற்கு.
தற்போது திரு மாணிக்கப்பொடி குகானந்தராஜா அவர்கள் 4.5 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக சிரசாசனம் செய்து உலக சாதனையை சோழன் பதிவேட்டில் உலக சாதனையை நிலைநிறுத்துவதற்காக நின்று கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.